வணக்கம், நான் மாதவன் மேஸ்திரி. கீழ் மாடியில் பார்த்தீங்கன்னா 66க்கு 33 கட்டடம். அதுலேயே மேல் மாடி பார்த்தீங்கன்னா ஒரு 19 அடி அகலமும் 45 அடி நீளம் இருக்கிற ஏரியா. மேல் மாடியில் ஒரு பெட்ரூம் 16க்கு 17 ஒரு பெட்ரூமு, ஒரு அட்டாச் பாத்ரூமு, ஒரு ஹாலு, முன்னாடி எலிவேஷன் பர்கோலா, இது மட்டும் வந்து போட்டு காங்கிரீட் போட போகிறோம். அது எப்படி கம்பி கட்டியிருக்கிறோம், அது எப்படி காங்கிரீட் போடுறோம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ பார்க்கலாம். கட்டுமான பணிகள் தொடர்பான காணொலி பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கட்டடத்தோட நீளம் 45 அடி. இது பார்த்தீங்கன்னா இந்த கடைசியில் இந்த 45 அடி நீளம். இப்படி எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு 19 அடி அகலம் வந்துடுது. 16 அடி உள்கூடு, 17 அடி அவுட்ரு அவுட்ரு, வெளியூர் 1.5 அடி, 19 அடி வந்துடுது. இது பெட்ரூம். இது நம்ம 17க்கு 16 பெட்ரூமு. இதில் நம்ம இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதில் நேராக சென்டரில் ஒரு 6 ரன் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் போட்டுருக்கோம். 16 mm 6 கம்பி பார்த்தீங்கன்னா தெரியும். 3 இன்ச்சுக்கு 12 இன்ச்சு ரிங் அடித்து போட்டு 6 கம்பி கன்ஸ்ட்ரக்ட் போட்டிருக்கோம். இது எல்லாமே ஆப்போசிட் ஆப்போசிட் 10 mm 10 mm opposite rod போட்டிருக்கோம். இதில் இந்த கார்னரில் இந்த பக்கம் ஒரு ஸ்பாட் லைட்டு, அதே மாதிரி அந்த கார்னரில் அங்கே ஒரு ஸ்பாட் லைட்டு, இங்கே ஒரு ஸ்பாட் லைட்டு. அப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஹாலில் இங்கே ஒரு ஸ்பாட் லைட் வச்சுக்கிறோம். இங்கே வந்து ஒரு ஃபேனு, ஒரு தொட்டி லுக் ஒன்று. இந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த இடத்துல ஒரு தொட்டி லுக் ஒன்று போட்டிருக்கோம். ஒரு ஃபேன் பாயிண்ட் இங்கே, அடுத்த ஒரு ஃபேன் பாயிண்ட்டு. இதெல்லாம் வந்து ஹாலுக்குள்ளே கம்பிக்குள்ளே வந்து ஒயரிங் வேலையை கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா 12 mm ராடு இங்கேருந்து ஆரம்பிக்குது. அங்கேருந்து ஆரம்பித்து இதில் வந்து அப்படியே இந்த 12 mm ராடு இங்கே போய் இங்கே கிராங்க் பண்டில் ஏறி மறுக்கா பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வரைக்கும் போயிடுது. மொத்தம் இதில் வந்து 21 அடி உள்கூடு, 22 அடி வந்துடுது. அதே மாதிரி இந்த ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மாதிரி 2 போட்டிருக்கிறோம், 24க்கு 21. இதுவும் அதே மாதிரி இந்த கடைசியிலேருந்து ராடு ஆரம்பித்து ஒரு 6 அடி கிராங்க் பண்டு வச்சு இந்த கிராங்க் பண்டு 6 அடி வச்சு 6லேருந்து அப்படியே அங்கே போய் அந்த கிராங்க் பண்டு அந்த பக்கம் போயிடுது. இதே மாதிரி ஆப்போசிட் ராடு அதே மாதிரி அங்கேருந்து வந்து இங்கே கிராங்க் பண்டு ஆகி இந்த பக்கம் வந்து 6 அடி வந்து 3/4 அடி இந்த பக்கம் ஏறிக்குது. கிட்டத்தட்ட 7.25 அடி பக்கம் அந்த பக்கம் ஏறிக்குது. இதான் வந்து 2 வே ஸ்லாப்பாக போட்டிருக்கோம், ப்ளஸ் மாதிரி போட்டு. இந்த ஹாலோட சென்டரில் ஒரு கன்சல்ட்டு மொத்தமாக 25 அடி நீளமும் ஒரு அடி அகலம் இருக்கிற மாதிரி. இதுவும் அதே மாதிரி டாப்பில் 3 ரோடு, பாட்டத்தில் 3 ரோடு போட்டு கன்சல்ட் போட்டிருக்கு. இந்த ஸ்பாட்டு பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் கொடுத்துருக்கு. பாத்ரூமில் சென்டராக ஒரு ஸ்பாட் லைட்டு. அப்புறம் ஹாலோட நீளம் பார்த்தீங்கன்னா 24 அடிக்கு 21 அடி வந்துடுது மேலே ஹாலு. அதுலேயே ஒரு 8 அடி தனியாக பிரிஞ்சிருது. இது எல்லாமே ஓரம் எல்லாமே கம்பி எல்லாமே 6 ராடு 16 mm கொடுத்துருக்குறோம். 8 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு வர மாதிரி ரிங் அடித்து ஒரு அடி உயரம் அவுட்டரில் வர மாதிரி. இது பார்த்தீங்கன்னா பாத்ரூம் மேலே க்ளோஸ் பண்ணியிருக்கிறோம். 6 அடி பாத்ரூமு. இங்கேருந்து 1.75 அடி கிராங்க் பண்ணிட்டு மறுக்கா கீழே தொட்டி விட்டு இங்கேருந்து 1.75 அடி மேலே போய் இங்கேருந்து வந்து 6 அடி அங்கே ஹாலோட ரெக்கையில் போய் அதில் ஏறிக்குது. இது அப்படியே திரும்பி வந்து இந்த பக்கம் வந்து இந்த பக்கம் பெட்ரூம் ரெக்கையில் போய் இந்த பக்கம் 4 அடி ஏறிக்குது. வெளியில் 1.5 அடி பால்கனி. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்பாட் லைட்டு, இங்கே ஒரு ஸ்பாட் லைட்டு, இங்கே ஒரு ஸ்பாட் லைட் போட்டு ஃபுல்லாக அந்த ஒரு சன்செட்டில் முன்னாடி எலிவேஷனுக்கு லைட் ஏற மாதிரி போட்டிருக்கோம். அப்படி இந்த பக்கம் காங்கிரீட் ஆரம்பிச்சிட்டோம். கீழே காங்கிரட்டோட ரேஷியோ பார்த்தீங்க அப்படின்னா 10 சட்டி எம்சாண்டும் 14 சட்டி ஜல்லி போட்டிருக்கோம். ஒரு மூட்டை சிமெண்ட்டு போட்டு காங்கிரீட் லோடு பண்ணுறோம். அல்ட்ராடெக் சிமெண்ட்டு, அதே மாதிரி அல்ட்ராடெக் ஆயில் போட்டிருக்கோம்.
அப்படி காங்கிரட் பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா தலை தலை இருக்குது. காங்கிரட் பார்த்தீங்கன்னா பக்காவாக காங்கிரட் வந்துருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு மால் போட்டாச்சு. கிழக்கு பக்கம் ஒரு மாலில் பாதி மால் போட்டோம், இன்னும் கொஞ்சம் பாதி இருக்குது. இப்படி காங்கிரட் போட்டே இருக்கிறோம். காங்கிரட்டோட கணம் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு திக்னஸ் வச்சு போட்டுக்கிறோம். ஸ்லாப் வந்து பெரிய ஸ்லாப்புங்கிறதுனால நம்ம 6 இன்ச்சு போட்டுருக்கோம் திக்னஸ்ஸு. ஏய் மெல்ல ஒரே மாதிரியே போகணும். பார்த்தீங்கன்னா காங்கிரட் போட்டே இருந்தோம் தொடர்ந்து. காங்கிரட் போட்டப்போ பாதி காங்கிரட் போட்டப்ப பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சு ஃபுல்லாக. பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த காடுக்கு இது எல்லா பக்கம் ஃபுல்லாக மழை. மழை வந்தனால ஒரு மணி நேரம் நிறுத்திட்டு அப்படியே காங்கிரட் போட்டோம். மழை வந்தனால பார்த்தீங்கன்னா இந்த காங்கிரட்டுக்கெலாம் எதுவும் பாதிப்பு இல்லை. காங்கிரட்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். UltraTech cement, UltraTech water proof oil போட்டு போட்டோம். துளி கூட காங்கிரட்டில் எந்த பாதிப்பும் இல்லை. இப்படி காங்கிரட் போட்ட இடத்த பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு இருக்குது காங்கிரட்டு. துளி கூட எந்த பிரச்சனையும் இல்லை. முழுசாக போட்ட முன்னாடி மேலே லிஃப்ட் அப்படியே பிரிக்கிறோம். லிஃப்ட்டு பிரிச்சுட்டு அந்த இடத்துல நம்ம தட்டி விட்டோம் அப்படின்னா முழுசு பரப்பு ஏரியாவும் போட்ட மாதிரி ஆயிரும். நாளைக்கு பாத்தி கட்டுறதுக்கு கொஞ்சம் மணல் மேலே ஏற்றி போட்டுருக்கோம். பொறுமை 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 அடிங்கப்பா, பொறுமை அடிங்க. லிஃப்ட்டு பிரித்து பின்னாடி அந்த பிட்டு மட்டும் அப்படியே ரன்னர் போடுறோம். ரன்னர் போட்டோம்னா ஃபுல்லாக டைட் ஆயிரும்.
அந்த பீஸுக்கு கை இடிச்சிட போகுது.
கிட்ட காங்கிரட் முழுசாக முடிஞ்சுங்க.
அப்படியே வரையா இந்த ஜாயின் பண்ணி.
மழை பெஞ்சதுனால நல்லா கிளைமேட் ஜில்லுன்னு இருக்குது. இந்த கிளைமேட்டில் ஃபுல்லாக கட்டியாச்சு, வேலை முடிஞ்சிச்சு. மழையிலையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முழு ஏரியாவும் கான்கிரீட் போட்டு முடிச்சிட்டோம். கான்கிரீட் போட்டு முடிஞ்சு சீமார் போட்டு போட்டு சுத்தமாக பண்ணியாச்சு. இது மாதிரி கட்டுமான பணிகள் தொடர்பான காணொலி பார்க்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.